பெண்களே லிப்ட்ல தனியா போறீங்களா? ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ஒருத்தரை பார்த்ததுமே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்றது ரொம்பவே கடினமான ஒன்னாவே இருந்துட்டு இருக்குது. முதல்ல எல்லாம் திருட வர்றவங்க பார்க்கறதுக்கே ரொம்பவே கரடு முரடா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற திருடங்க ரொம்பவே நீட்டா பார்த்தா அவங்கள திருடங்க அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களோட உடையும் செயலும் இருந்துட்டு இருக்குது. முன்னாடி எல்லாம் திருட்டு நடந்தா எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா, வீட்டுல ஆட்கள் இல்லாதப்ப வீட்டுல பூட்டை உடைச்சு வீட்டுல இருக்கிற பொருட்களை எல்லாம் திருடுவாங்க. இல்ல அப்படின்னா சாலையில நடந்து போறவங்களை நிறுத்தி அவங்க கிட்ட கத்திய காமிச்சு அவங்க கிட்ட இருக்கிற பணம் நகைகளை பறிச்சுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம ஏதோ மயக்க மருந்த கலந்த ஒரு துணியை வச்சு அவங்களோட மூச்சை அடக்கி அவங்கள மயக்கமடைய செஞ்சு அவங்க கிட்ட இருக்கிற பணம் மற்றும் நகைகளை எல்லாம் திருடிட்டு போவாங்க. ஆனா இன்னைய காலத்துல இந்த பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் நிறுத்தி டிஜிட்டல் முறையில திருட்டு நடந்துட்டு வருது. ஏதாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த பழைய முறையில திருட்டு நடைபெற செய்திகளை நம்ம அறிய முடியுது. எங்க பார்த்தாலுமே சிசிடிவி கேமராக்கள் இருக்கிறது திருடங்களுக்கு பயமுறுத்தும் ஒன்றாகவே இருந்துட்டு வர்றதால அவங்களோட சேட்டைகளும் கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்துட்டு வந்துச்சு. சிலர் சிசிடிவி கேமராக்கள் இருந்தாலும் கூட அதை மறைச்சிட்டோ இல்ல உடைச்சோ விட்டு அவங்களுக்கான பொருட்களை திருடிட்டு போறதையும் பார்த்துட்டு வந்தோம். ஆனா அதிக அளவுல டிஜிட்டல் முறையில அப்பாவிகள் கிட்ட இருந்து அவங்களோட வங்கி கணக்குகளோட விவரங்களை வாங்கி அதன் மூலமா அவங்களோட வங்கி கணக்குகள்ல இருக்கிற பணங்களை திருடுறது இப்ப ஒரு ட்ரெண்டாகவே இருந்துட்டு இருக்குது. ஆனா இங்க ஒரு திருட்டு பழைய முறையிலேயே மறுபடியும் நடந்திருக்குது. அதுவும் அந்த திருட்டு செயல்ல ஒரே ஒரு பெண் தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கிறப்ப ரொம்பவே அதிர்ச்சியா இருக்குது. மேலும் அந்த பெண்ணோட பின்னால வேற ஏதும் கும்பல் இருக்குமா அப்படின்னு யோசிக்க வைக்குது. அந்த பெண் திருடுற முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ஒரே ஒரு பெண் லிப்ட்ல முகத்துக்கு மாஸ்க் எல்லாம் அணிஞ்சு நின்னுட்டு இருக்கிறாங்க. அப்போ லிப்ட்ல ஒரு ஆண் வந்து ஏறுறாரு. அமைதியா எதுவுமே செய்யாம நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆணும் அவரோட ஃப்ளோர் வந்ததுமே அங்கிருந்து இறங்கிடுறாரு. அதை தொடர்ந்து மற்றும் ஒரு ஆண் அந்த லிப்ட்ல ஏறுறாரு. அடுத்த ஃப்ளோருக்கு லிப்ட் போகுது. அப்பவுமே அந்த பெண் அமைதியா தான் இருந்துட்டு வராங்க. வந்தவங்க ரெண்டு பேருமே ஆண் அப்படிங்கறதாலையும் அவங்க கிட்ட எந்த ஒரு பொருளுமே பெரிய அளவுல இல்லை அப்படிங்கறதாலையும் அவங்கள ஒண்ணுமே செய்யாம அமைதியா இருந்துட்டு வந்த அந்த திருடும் பெண் லிப்ட்லயே நின்னுகிட்டு இருக்கிறாங்க. அதோட தொடர்ச்சியா அப்போ ஒரு பெண் அந்த லிப்டுக்குள்ள வராங்க. அந்த புதுசா வந்த பெண் கிட்ட பேக் மற்றும் செல்போன் போன்ற பொருட்கள் இருக்கிறத பார்த்து அந்த திருடும் பெண் லிப்ட ஆன் பண்ணிட்டு கையில இருக்கிற மயக்க மருந்து பூசப்பட்ட கர்ச்சீஃப புதுசா வந்த பெண்ணோட மூக்குல வச்சு மூச்சு அடைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் போராடி பார்த்த அந்த பெண் மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த திருடுற பெண் மயக்கமடைஞ்ச பெண் கிட்ட இருக்கிற பொருட்கள் மற்றும் பணத்தை எடுத்துக்கிட்டு லிப்ட்ல இருந்து வெளியேறி போயிடுறாங்க. இது போன்ற திருட்டு செயல்ல ஈடுபட்டு இருக்கிறது கேமராவுல பதிவாகி இருக்குது. இப்போ இந்த காட்சி தான் இணையதளங்கள்ல வைரலாகிட்டு வருது.